Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாம். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறது என்னென்னா, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிற தேவன். அப்போ நம்மக்கிட்ட என்ன வேணும்? தாகம் வேணும். ஆண்டவரின் மேலே, ஆண்டவருடைய வார்த்தைகளின் மேலே, இந்த வேதத்தின் மேலே, ஆண்டவருடைய கனிகளின் மேலே, வரங்களின் மேலே, ஆண்டவரோடு பேசுகிற காரியங்களில் நமக்கு ஒரு தாகம் வேணும். தாகம் இருந்தால்தான் அங்கே தண்ணீரை ஊற்றுகிற தேவனாயிருக்கிறார். தாகம் இல்லைன்னா தண்ணி தேவைப்படாது. உலக பிரகாரமான காரியங்கள் நமக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். நமக்கு தண்ணி தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிப்போம். இல்லைன்னா தண்ணி குடிப்போமா? சும்மாவே குடிப்போமா? கிடையாதுல்ல. அது போல தான் தாகம் யார் இடத்துல இருக்கிறதோ அங்கே தண்ணீரை ஊற்றுகிற தேவன். அது மட்டுமல்ல, வறண்ட நிலத்தின் மேலே ஆறுகளை ஊற்றுகிற தேவனா நம்மளுடைய சந்ததிகளின் மேலே, அதாவது நம்மளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேலே ஆண்டவர் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிற தேவனாக இருக்கிறார். அப்போது நம்ம தாகமாக இருக்கும்போது நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்படலை, நம்மளையும் நம்மளுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த நல்ல தேவனை பிடிச்சிக்கலாம். நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நம்ம உண்மையிலே நல்ல பெற்றோர்களாக இருந்தால் நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் காணுகிற சந்ததிகளாக நம்ம பார்க்கணும், இருக்கணும். நம்ம அவங்க சந்தோஷமாக இருக்கிறது தான் நம்ம அவங்களுக்கு சேர்த்து வைக்கிற ஒரு சொத்து. அப்போ நம்ம செய்ய வேண்டியது, ஆண்டவரிடத்துல தாகம் உள்ளவர்களாக இருக்கும்போது, ஆண்டவரின் காரியத்தில் தாகம் உள்ளவராக இருக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிற தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு உண்மையான ஆத்தும பாரத்தை, ஆத்ம தாகத்தை தாங்க. உடைய வார்த்தையின் மேலே ஒரு தாகத்தை தாங்க, ஜெபிக்கிறதுல ஒரு தாகத்தை தாங்க, மற்றவர்களோடு ஆண்டவரே உம்மை பற்றி பேசுகிற காரியங்களில் ஒரு தாகத்தை தாங்க, கனிகளிலே வரங்களிலே ஒரு தாகத்தை தாங்க. என் கர்த்தர் மாற்றுவீராக. தாகத்தை ஆண்டவரே நீ தீர்ப்பீராக. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிற தேவன் ஆண்டவரே, எங்கள் மே எங்கள் மேலே தண்ணீரை ஊற்றுங்க ஆண்டவரே. எந்த அளவு தேர்ஸ்டியாக இருக்குமோ அந்த அளவு எங்களை நிரப்புங்க. அது எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோம். எங்களை நிரப்புவீராக. இப்பொழுதே ஆண்டவரே என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படுவதாக, பலவீனங்கள் மறைவதாக, சந்தோஷம் சமாதானம் உண்டாவதாக. அப்பா, என்னென்ன காரியங்களை சோர்ந்து போயிருக்காங்களோ அத்தனை சோர்வுகளும் மறைவதாக. இப்பொழுதே ஆண்டவரே என் தேவன் அன்று மேல் வைத்திருக்கிற தாகத்தின் நிமித்தம் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.